அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு வந்து இறையச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பயம், அச்சம் வரும்பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். பயம் வரும்போது டீப்பாக மூச்சு இழுத்து விட்டோம்னா அந்த பயம் வந்து மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இது வந்து இந்த இறையச்சம் அப்படிங்கிறது அந்த மாதிரியான உடல் சார்ந்த ஒரு விஷயமே அல்ல. இது வேறு ஒரு தளத்தில் உள்ள ஒரு விஷயம். இறையச்சம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. இந்த நாட்டில், இந்த உலகத்தில் எங்கெல்லாம் அநியாயங்கள், அக்கிரமங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் இறையச்சம் இல்லைன்னு அர்த்தம். இறைவனுக்கு ஏன் பயப்படணும் அப்படின்னா, இறைவன் அப்படிங்கிற ஒரு பரம்பொருள் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த வாழ்க்கைக்கு பிறகு, இறந்து போன பிறகு ஒரு நித்தியமான வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதுதான் மறுமை அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த மறுமை வாழ்க்கை நமக்கு சந்தோஷமானதாக அமைய வேண்டும் அப்படின்னா, இம்மையில இந்த வாழ்க்கையில நான் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கு. நல்லவர்களாக வாழணும், யாருக்கும் துரோகம் செய்யாம இருக்கணும், யார் மீதும் வன்முறையை பிரயோகிக்காமல் இருக்கணும் அப்படின்லாம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் யாருக்கு சாத்தியப்படும் அப்படின்னா, இறையச்சம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான வாழ்க்கை வந்து சாத்தியப்படும். மற்ற எல்லாருக்குமே வந்து இஷ்டத்துக்கு எல்லாருமே எந்த கவலையும் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அந்த கவலையெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கிறது இறந்து போகிற வரைக்கும் தான். இயற்கையான மரணம் எல்லாருக்கும் வரும் இல்லையா? அதற்கு பிறகுதான் அவங்களுக்கு அந்த மறுமையின் கதவு திறக்கப்படும் போதுதான், இங்கே செஞ்சதுக்கான செயல்களுக்குரிய விளைவுகளை அங்கே அவங்க சந்திக்கும் போதுதான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அப்போ அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. இப்பயே உஷாராகி நம்முடைய நடத்தைகளை, கேரக்டரை மாற்றிக்கிட்டா தான் உண்டு. சரி, அச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு தெரியாத ஒன்றை பற்றி தெரிஞ்சுக்கும் போது ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு, அதுக்கு பேர் நம்ம அச்சம்னு சொல்லலாம்.
நமக்கு அதை பற்றி தெரியல, அப்போ நமக்கு ஒரு பயம் ஏற்படுது. ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அது ஒரு பாம்பை வந்து தொடப்போகுது, உயிருள்ள ஒரு பாம்பை. அதை பார்க்குற நமக்கு அச்சம் ஏற்படுது, அந்த குழந்தைக்கு அச்சம் கிடையாது. ஏன்னா பாம்பை பற்றின அறிவு அதற்கு இல்லை, நமக்கு இருக்குது. அந்த குழந்தை அதை கொச்சிருச்சுன்னா குழந்தை இறந்துடலாம் அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு இருக்குது. அப்ப அச்சத்திற்கு அடிப்படையான காரணம் அறிவாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சதுனாதான் நம்ம அதுக்கு பயப்பட முடியும் இல்லையா? அப்ப இந்த வாழ்க்கையில எதை பத்திலாம் நம்ம எதை பார்த்து நம்ம அச்சப்படுறோமோ அதுல இருந்து விலக்கி தான் நம்ம ஓடுவோம். ஒரு புலியை பார்த்து அச்சப்பட்டால் அது அதிலிருந்து விலகி ஓடுவோம். ஒரு பாம்பை பார்த்து அச்சப்பட்டால் அதிலிருந்து விலகி ஓடுவோம். ஆனா இறையச்சம் இதற்கு நேர் மாறான மாறானது. இறையச்சம், இறைவன் மீது அச்சம் ஏற்பட்டா இறைவனை விட்டு விலகி ஓட மாட்டோம், இறைவனை நோக்கி ஓடுவோம். இதுதான் சாதாரண அச்சத்துக்கும் இறை அச்சத்துக்கும் உள்ள வேறுபாடு, வித்தியாசம். அச்சம் என்பது எல்லா வாழ்க்கையிலையும் ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டம் வரைக்கும் இருக்கும். அது எப்படி தவிர்த்துக்கிறதுன்னு சாதாரண அச்சம், நான் பேசுறது சாதாரண அச்சம், இறை அச்சம் அல்ல. உதாரணமாக பேய் பயம் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் எனக்கு கூட இருந்தது. செகண்ட் ஷோ பார்த்துட்டு வரும்போது எங்கள் வீடு வந்து ஒரு சந்துக்குள்ளே இருக்கும். சந்து முடிவில் தான் வீடு ஆரம்பிக்கும். ஒரு ஐம்பது அடி தள்ளி போகணும்னு வச்சுக்கோமே, வாசல்லேருந்து ஐம்பது அடி தாண்டி போகணும். இருட்டாக இருக்கும் ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு. அப்போ என்ன பண்ணுவேன், ஓடி போவேன். நான் ஓடும்போது சும்மா ஓட மாட்டேன். குல் அல்லாஹ் அல்லாஹு சமது அப்படின்னு ஒரு குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை, ஒரு ஒரு சூறாவை, சின்ன சூறாவை ஓதிக்கிட்டு நான் ஓடுவேன். எனக்கு அது ஞாபகம் வருது. இப்போ நான் போனேன்னா எத்தனை மணிக்கு போனாலும் அச்சம் இல்லாமல் போக முடியும். ஏன்னா எனக்கு வயசு வந்துருச்சு, கொஞ்சம் புரிஞ்சிருச்சு, அந்த அச்சம் அவசியமற்றது அப்படிங்கிறது விளங்கி போச்சு. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே கொஞ்சம் அச்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
அச்சம் வந்து பல வகைப்படும். ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆண் அச்சப்படுறான் அப்படின்னா அது ரொம்ப டீப்லி சைக்கலாஜிக்கல் அப்படின்னு எங்களுடைய ஞானாசிரியர் ஹஸ்ரத் மாமா சொல்லுவாங்க. ஒரு பொம்பளையை பார்த்து ஒரு ஆம்பளையே அச்சப்படணும், அச்சப்பட்டான்னா அவங்ககிட்ட ஆண்மை இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ஆழமான உளவியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். சிங்கம் புலி நம்ம எல்லாரும் பூனை வளர்க்கலாம், நாய் வளர்க்கலாம், சிங்கம் புலியில வளர்க்க மாட்டோம். அப்படி வளர்க்குறவங்களும் இருக்கிறாங்க. சர்க்கஸில் வேலை செய்கிறவங்க, சிங்கம் புலியோட டெய்லி உறவாடுறவங்க, அதனுடைய மொழி தெரிந்தவர்கள், அசைவுகளுக்கு அர்த்தம் புரிந்தவர்கள் அதோடு இருப்பாங்க. இப்போ கூட இந்த காலத்தில் சில பேர் வந்து சிங்கத்தை வாய்க்குள்ள தலையெல்லாம் விட்டுட்டு இருப்பாங்க, அதை கட்டி அணைச்சிக்குவாங்க, அது கூட அவங்க முத்தம் கொடுக்கும். இதெல்லாம் ரொம்ப ரேர் கேசஸ். ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், சிங்கம் புலினா பயப்படுவோம். ஏன்னா அது வந்து நம்மளை அடிச்சு சாகடிச்சிடும். நாகூரில் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணாரு, அவர் ஒரு கனவு கண்டாராம். அதை வந்து எல்லார்ட்டையும் சொல்லி காட்டிட்டு இருந்தார். என்ன சொன்னார்னா, கனவுல ஒரு பெரிய புலி வந்து அவரை அடிக்க வந்துருச்சு. அப்ப டக்குன்னு நாகூர் நாயகம் பெரிய எஜமான் என்று நாங்கள் எல்லாம் சொல்லுகின்ற நாகூர் நாயகம் வந்து அந்த புலிகிட்ட வந்து ஜாவ் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த புலி போயிடுச்சு அப்படின்னு அவரு எங்க வீட்டுலாம் சொல்லிட்டு இருந்தார். எங்களுக்கு அந்த அதுக்கு அதுக்கு பின்னாடி இருந்த ஒரு ஆழமான உளவியல் எங்களுக்கு விளங்கலை. கூட இருந்த அண்ணன் ஜஃபர்லா அண்ணனுக்கு விளங்கிருச்சு. அவர் சொன்னாரு, அவர் இவர் ஏன் அந்த கனவு கனவை சொன்னார்னா, அவர் புலியிலேருந்து தப்பிச்சு வந்துட்டேங்கிறது சொல்றதுக்காக அல்ல, நாகூர் நாயகம் அவர் மேல ரொம்ப பிரியமா இருக்காங்களாம் அப்படிங்கிறத வந்து அவர் நம்மகிட்ட சொல்ல விரும்புறாரு. அது ஒரு பொய், அது உண்மை அல்ல. அந்த மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ண ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புறாரு. அது அதான் அவர் வந்து சொல்றாரு சொல்லியிருக்காரு. இது எங்களுக்கு விளங்கலை, கூட இருந்த அண்ணன் ஜஃபர்லா அவர்களுக்கு விளங்கிருச்சு. அவர் அப்போ ஒரு கமெண்ட் அடிச்சாரு. சொன்னார், பார்த்தோன்னா நல்ல வேலைங்க, அந்த புலி வந்து உறுதி தெரிஞ்ச புலியா இருந்திருக்குது, ஜாவுன்னு சொன்ன உடனே விளங்கிக்கிட்டு போயிடுச்சு. அந்த புலிக்கு மட்டும் உறுதி தெரியலன்னா உங்களை அடிச்சு சாகடிச்சிருக்கும்ல அப்படின்னாரு. அப்போ அவர் முகத்தை பார்க்க சகிக்கலை. இது எங்களுக்கு ஞாபகம் வருது. அப்ப எதுக்காக சொல்றேன்னா, எதுக்காக நம்ம அச்சப்படுவோமோ அதுக்கு அச்சப்படலை அப்படின்னு சொல்றவங்க பின்னாடி இந்த மாதிரி ஒரு உளவியல் காரணங்கள் இருக்கு. உண்மையில அச்சப்படாதவங்க அதோட நெருங்கி பழகியவர்களா இருப்பார்கள். சரி, அப்ப அச்சத்துக்கு அறிவு காரணம்னு சொன்னோம். ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சதுனாலதான் நம்ம அதுக்கு பயப்படுறோம். நெருப்புன்னா அது வந்து சுடும் அப்படின்னு தெரிஞ்சதுனால நெருப்புக்குள்ள போக மாட்டோம் நம்ம. பாம்புன்னா அது கொத்தும், விஷம் இருக்குது, சத்துருவோம் அப்படின்னா நம்ம பாம்போட பாம்போடையோ புலியோடையோ இந்த மாதிரி விஷ ஜந்துக்களோட விளையாட மாட்டோம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம கொஞ்சம் கவனமா இருப்போம். ஆனா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சாதாரண அச்சம் வரும்போது டீப்பா ஆழமா ஒரு மூச்சு இழுத்து விட்டா அந்த அச்சம் வந்து அந்த அச்சம் மனநிலை மாறும். ஆனா இந்த இறையச்சம் அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமா இல்லை. இறையச்சம் அப்படிங்கிறது இம்மை மறுமை இரண்டையும் சார்ந்தது. இறையச்சம் உள்ளவங்க இந்த உலக வாழ்க்கையில அநியாயங்கள் எதையுமே செய்ய மாட்டாங்க, செய்ய விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இறந்து போனதுக்கப்புறம் ஆண்டவன் அதுக்குள்ள தண்டனையை கொடுப்பான் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்க இந்த உலகத்தில் வாழும்போது முடிந்த வரையில் நல்ல மனிதர்களாக வாழுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இந்த காலத்துல இந்த உலகம் பூரா பார்க்குறோம், பல அக்கிரமங்கள் பல அநியாயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தன்னுடைய கையில அதிகாரம் இருக்குது, புல்டோசரும் கையில இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு முஸ்லீமுடைய வீடை வந்து இடிச்சு தரைமட்டமாக்குறாங்க. ஒரு பள்ளிவாசலை இடிச்சு தரைமட்டமாக்குறாங்க. மேலே ஏறிட்டு அதை குத்தி குத்தி உடைச்சு காலி பண்றாங்க. இப்படிலாம் ஏன் செய்யறாங்க? ஒரு சின்ன பொண்ணு, ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும், அது முஸ்லீம் பொண்ணு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணை கடத்திட்டு போய் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பாலியல் வன்முறைக்கு செஞ்சு, பாலியல் வன்முறை இது என்ன அர்த்தம்னே எனக்கு விளங்கலை. ஏழு எட்டு வயசு பிள்ளை, அந்த பிள்ளை எவ்வளோ சிரமப்பட்டிருக்கும்னு, எவ்வளோ சித்திரவதைப்பட்டிருக்கும்னு கற்பனை கூட பண்ண முடியல. அந்த பொண்ணு அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உயிரோடையா விட்டாங்களா? இல்லை. கடைசியில் அதுக்கு ஒரு கல் எடுத்து தரையில அடிச்சு அடிச்சு அதை சாவடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதற்காக? அந்த பெண் வந்து முஸ்லீம் சின்ன பொண்ணு, இஸ்லாத்தை சேர்ந்த ஒரு பெண் அப்படிங்கிற ஒரே காரணம் தான், வேற காரணமே இல்லை. ஒரு முதியவர் ஒரு நைட்டில் அவர் வீட்டு மாட்டை மேய்ச்சிட்டு ஓடிட்டு போறாரு, வீட்டுக்கு போறாரு. அவர் அவர் முஸ்லீம்ங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் நாலு பேர் சேர்ந்து பசு வதை செய்தார் அப்படின்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அவர் அடிச்சு கொல்றாங்க. ஒரு பாதிரியார் அவருடைய பேரனோட வேன்ல தூங்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து கிறிஸ்தவத்தை பரப்புகிறார் என்ற ஒரே காரணத்துக்காக ஒரு சில அரசியல் கட்சிகளை சேர்ந்தவங்க அந்த வேனுக்கே தீ வச்சு கொளுத்துறாங்க. இந்த மாதிரி உலகம் பூரா அநியாயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ காசால வந்து துப்பாக்கி இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக யூ யூதர்கள் வந்து அப்பாவி முஸ்லீம்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தொழும் போதே வந்து என்ன பண்றாங்க, அவங்க சுடுறாங்க, சுட்டு அவங்கள சாகடிக்கிறாங்க. சுட்டு சாகடிப்பாங்கன்னு தெரிஞ்சு என்ன பண்றாங்க, அவங்க தொழுதுகிட்டே இருக்காங்க. என்ன காரணம்? அவங்க வந்து மறுமையை நோக்கிய பயணத்தில் இருக்கிறாங்க. இம்மை சதம் அல்ல, அது நிரந்தரமானதல்ல, மறுமை நிரந்தரமானது அப்படிங்கிற நம்பிக்கையில அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஆனா இறைவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்து மேல நம்பிக்கை இல்லாமலோ, மறுமை அப்படிங்கிற விஷயத்து மேல நம்பிக்கையே இல்லா இல்லாமல் இருப்பவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த உலகத்துல அவங்க அரசியல்வாதியா இருக்கலாம், அதிகாரம் உள்ளவங்களா இருக்கலாம், கையில ஆயுதங்கள் உள்ளவங்க இருக்கலாம் இருக்கலாம். மணிப்பூர்ல பார்த்து ஒரு ஒரு சின்ன பொண்ணு, ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும், எவனோ ஒருத்தன் கையில துப்பாக்கி வச்சிருக்கான், ஏதோ கெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை கூட பார்க்காம துப்பாக்கியால அந்த பொட்டில சுட்டு சாகடிக்கிறான். இப்படிலாம் ஏன் பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இறை நம்பிக்கையும் கிடையாது, அதனால அந்த அச்சமும் இறை அச்சமும் இல்லாம போயிடுது. அப்ப அவங்களுக்கு மறுமை வாழ்க்கையை பற்றின ஒரு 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 நம்பிக்கை அவங்களுக்கு இல்லாம இருக்குது. ஆனால் கண்டிப்பான முறையிலே இம்மை முடிந்த உடனே மறுமை வாழ்க்கை உங்கள் மண் அறையிலேயே தொடங்கி விடுகிறது. உங்களை எரிச்சா கூட எரிச்ச பிறகு அந்த அந்த வாழ்க்கை தொடங்கி விடுகிறது. அதுக்கு பிறகுதான் வந்து அந்த நித்திய வாழ்க்கை ஒன்று இருக்குது. இந்த உலகத்தில் நாம் செய்த செயல்பாடுகளுக்கு ஏற்றவாறு நன்மையோ தீமையோ நாம் அங்கே கண்டிப்பாக அனுபவிப்போம் அப்படின்னு அப்போ தெரியும். ஆனால் அப்போ வந்து சந்தோஷப்பட போறோமா, கை சேதப்பட போறோமா, துன்பப்பட போறோமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஆண்டவன் மேல நம்பிக்கை இருக்கிற எல்லாருமே இந்த வாழ்க்கையில வாழும்போது சரியான மனிதர்களாக கண்டிப்பாக வாழ்வார்கள். இறை அச்சம் உள்ளவர்களாக அவங்க நிச்சயமா இருப்பாங்க. சாதாரண அச்சம் வந்து மனிதனை வந்து ஆஹ் விலக்கி கொண்டு போகும். எதை பார்த்து பயப்படுறோமோ அதை விட்டு நம்ம விலகி போவோம். ஆனால் இறை அச்சமானது ஏற்கனவே சொன்ன மாதிரி இறை அச்சம் யார்கிட்ட இருக்கோ அவங்க இறைவனை நோக்கி முன்னேறுவாங்க, இறைவனை நோக்கி கவரப்படுவார்கள். அதுதான் மற்ற அச்சத்துக்கும் இறை அச்சத்திற்கும் உள்ள அந்த முக்கியமான முக்கியமான வேறுபாடு அதுதான். இந்த அதனால இந்த வாழ்க்கையில வாழ்கின்ற காலத்திலே இனிமேலையாவது இதுவரையில் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக இறை அச்சம் கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும். அரபியில முஸ்லிம்களை வந்து அது தக்வா அப்படின்னு சொல்லுவாங்க. தக்வா கொண்டவர்களாக உள்ளவர்களாக, இறை அச்சம் மிகுந்தவர்களாக மறுமையை அஞ்சியவர்களாக நாம் வாழ வேண்டும். அதுதான் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் நன்மை நிச்சயமாக செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை நான் இங்கே முக்கியமாக சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமுமே வந்து என்னுடைய சொந்த கருத்து அல்ல. இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்க புத்தகம் புத்தகமாக எழுதியிருக்காங்க. அது இஹ்யா உலூமுத்தீன் அப்படிங்கிறது அவருடைய மாஸ்டர் பீஸ். அது அந்த இறையச்சத்தை பற்றின ஒரு நீண்ட சாப்டர் அவங்க எழுதியிருக்காங்க. அந்த ஒரு சாப்டர் மட்டும் அப்படியே தனியாக எடுத்து எளிய தமிழில் எங்களுடைய ஞானாசிரியர் மர்ஹூம் ஹசரத் அப்துல் வஹாப் பாக்கவி ஆமா அவர்கள் இறையச்சம்ங்கிற பேரில் சின்ன நூலா எளிய தமிழ் எழுதியிருக்காங்க. அந்த நூலில் உள்ள சில விஷயங்களை தான் நான் உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். நூல் விரும்புகிறவங்க யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ் அங்கே வந்து இந்த நூல் கிடைக்கிது சென்னையில், ஆன்லைன்லையும் வாங்கலாம், வாங்கி படித்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் வேறு சில விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.